உலகத்திலே தமிழ் இனத்திற்கு, தமிழர்களுக்கு, தமிழ் மண்ணுக்கு ஏதேனும் ஒரு தீங்கு விளைவித்தால் அது யாராக இருந்தாலும் நெஞ்சுரத்தோடு தட்டி கேட்கிற மக்கள் முதல்வராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நம்ம பார்த்திபன் தமிழெல்லாம் மேல வந்துருக்கு. மேடைக்கு பாதுகாப்பு அரணாக எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை அரணாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருப்பதை இந்த தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிற இந்த திமுக அரசு, ஸ்டாலினுடைய திமுக அரசு, இளைஞர்கள் உங்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு அபாயகரமானதாக, கேள்விக்குறியானதாக, பாதுகாப்பற்றதாக இருக்கிறது. இந்த நான்கு ஆண்டுகளிலே என் இளைய சமுதாயத்தை சேர்ந்த இளம் சிங்கங்களே, தங்கங்களே, இந்த நான்கு ஆண்டுகளிலே இருபத்தி ஐந்து பேர்கள் காவல்துறையினுடைய விசாரணைக்கு அழைத்து சென்று அவர்களை மிருகத்தனமாக கொடூரமாக தாக்கி அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலே நம்முடைய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திலே அஜித் குமார் என்கிற ஒரு இளைஞன் கோயில் காவலாளியாக தன்னுடைய குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக தந்தையை இழந்த அந்த இளைஞன் தன் தாயும் தன் குடும்பத்தையும் வாழ்வாதாரத்திற்காக அந்த அஜித் குமாருடைய புகைப்படத்தை நீங்கள் பார்த்தீர்களானால், தம்பி அந்த புகைப்படம் வண்டியில இருக்குங்க, பார்த்தீர்களானால் ராணுவத்திலே பணியாற்றக்கூடிய ஒரு மிடுக்கான தோற்றத்திலே உள்ள பையன் தான் இந்த பையன். நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள், இந்த அஜித் குமார் சாக வேண்டிய வயதான். ஒரு ராணுவத்திலே சேர்ந்து இந்த தேசத்திற்கு பணியாற்றக்கூடிய வகையில அவ்வளவு உடல் கற்றோடு, மன உறுதியோடு, உடல் வலிமையோடு இருக்கிற இந்த இளைஞன், என் தாய்மார்களே, ஒரு வாரத்துக்கு முன்பு வரை நம்மோடு உயிரோடு இருந்தான். ஒரு வாரத்துக்கு முன்பு தந்தையை இழந்த இந்த இளைஞன் தன் தாயின் வளர்ப்பிலே அந்த தாய் வைராக்கியத்தோடு இந்த இளைஞனை வளர்த்து ஆளாக்கி தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக பணியாற்றுகிற போது அந்த கோயிலிலே பிரார்த்தனைக்காக வந்தவர்கள் ஒரு புகார் தெரிவித்திருக்கிறார்கள். புகார் தெரிவித்ததிலே குற்றம் ஒன்றும் இல்லை.
காவல்துறைக்கு விசாரணை செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இளைஞர்களுக்கு Constitution of India, Indian Penal Code I P C, C R P C Criminal Procedure Code, C P C Civil Procedure Code, Evidence Act, Fundamental Rights, இது எல்லாம் இளைஞர்களுக்கு நன்றாக தெரியும். அதிலே ஒரு வழக்கை விசாரணை செய்கிற ஐஓ, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், அந்த விசாரணை அதிகாரி தான் விசாரிக்க முடியும். ஆனால் அவருடைய உயிரை பறிப்பதற்கு, இளைஞருடைய உயிரை பறிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எந்த சட்டத்திலும் கிடையாது, எந்த நியாயத்திலும் கிடையாது, எந்த தார்மீக உரிமையிலும் கிடையாது. ஆனால் நீங்க நினைத்து பாருங்கள், ஒரு வாரம் முன்பு வரை இந்த குடும்பத்தை இவன் காப்பான், மூத்த பிள்ளை, அவனுடைய இளைய சகோதரன் இன்றைக்கு அவனும் விசாரணைக்கு செய்து உயிர் தப்பி இருக்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்பு வரை எந்த பாவம் அறியாத அஜித்குமார் நம்மோடு இருந்தவன் இன்றைக்கு நம்ம இடத்துல இல்லை. நீங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறீர்கள், ஊழல் செய்கிறீர்கள், போதைப் பொருள் நடமாட்டம், இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு இந்த நாட்டிலே மன்னர் ஆட்சி மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறார். ஆகவேதான் இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சிவகங்கையிலே, திருப்புவனத்திலே இந்த அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையிலே, மாண்புமிகு இளம் சிங்கங்களே, தங்கங்களே, நீதி அரசர் சொல்லி இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் உள்பட நீங்கள் உள்பட இந்த மேடையில் இருக்கிற பார்த்திபன், கண்ணன், தம்பி பிரபு, இங்க இருக்கக்கூடிய கையிலே இருக்கிறது. நீதி அரசர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தன் பிள்ளையை, தன் குடிமகனை காக்க வேண்டிய அரசே கொலை செய்திருக்கிறது. சொல்வது இந்த உதயகுமார் அல்ல, மாண்புமிகு நீதி அரசர் நீதிமன்றத்திலே, மதுரையினுடைய உயர் நீதிமன்ற கிளையிலே இன்றைக்கு நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த ஸ்டாலின் திமுக அரசு பாதுகாக்க வேண்டிய குடிமகனை பலி கொடுத்து கொலை செய்திருக்கிறது, இந்த அரசு தான் அதற்கு பொறுப்பு என்று நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறார். என் வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு காட்டு தர்பார் ஆட்சியை தமிழகத்திலே இதுவரை பார்த்ததில்லை. நாங்களும் பத்தாண்டு காலம் ஆட்சியிலே உங்கள் புண்ணியத்திலே மக்களுடைய ஆதரவோடு புரட்சி தலைவி தமிழ் விவசாயி இதய தெய்வம் அம்மா அவர்கள் இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையா. நீங்கள் தயவு செய்து என்ன உதயகுமார் உணவை கொடுத்து கிரிக்கெட் பேட் தருவான் என்று பார்த்தால் அரசை குற்றம் சொல்லுகிறார் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். ஒரு காட்டு தர்பார் ஆட்சி நடக்கிறது, கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்கிற ஆணவத்தில் இன்றைக்கு ஒரு இளைஞனை இன்றைக்கு அவர்கள் படுகொலை செய்திருக்கிறார், கொலை செய்திருக்கிறார். முதல் குற்றவாளியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு சேர்க்கப்பட வேண்டும் என்று இந்தியாவெங்கும் நீதி கேட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். சிவகங்கையிலே மடப்புரத்திலே நடந்தது நாளை இங்கே நடப்பதற்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த வீட்டிலே நடந்தது இந்த வீட்டிலே நடப்பதற்கு எவ்வளவு நேரமாகும்? இருபத்தைந்து பேர்கள் விசாரணைக்கு செய்தவர்கள் காவல்துறையிலே லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய இந்த லாக்அப் மரணங்கள் இன்றைக்கு தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இருபத்தி நாலு பேருக்கு நீங்கள் என்ன நியாயத்தை, நீதியை நிலைநாட்டி நிவாரணத்தை வழங்கி இருக்கிறீர்கள்? இப்போது மட்டும் இந்த அஜித்குமார் இருபத்தி ஐந்தாவது நபராக உயிர் போயிருக்கிறது. ஐம்பது லட்சம் தருகிறோம், வேலை தருகிறோம், பட்டா தருகிறோம், சிட்டா தருகிறோம், அதை தருகிறோம், இதை தருகிறோம் என்று உயிரை கொடுத்து விட்டு நீ எதை வேண்டுமானாலும் கொடு. தமிழக மக்கள் கேட்பது நேற்று வரை எங்களோடு இருந்த அஜித்குமாருடைய உயிரை உன்னால் திருப்பி தர முடியுமா என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்க கேட்கலாம், உதயகுமார் ஸ்டாலின் வேணும்னா இப்படி செஞ்சாரு, வேணும்னு செஞ்சாரா வேணாம்னு செஞ்சாரா, அது விவாதம் அல்ல. ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் நம்மை பாதுகாக்க வேண்டாமா? நம்மளுடைய பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய முதலமைச்சரே சாரி என்று சொல்லுகிறாரே, இது என்ன நியாயம்? உயிரை பறித்து விட்டு சாரி என்று சொன்னால் உயிர் திரும்பி வந்து விடுமா? மக்களை சிந்திக்க வேண்டிய நேரம். உங்கள் பிள்ளையை துணை முதலமைச்சராக வேண்டும், அமைச்சராக வேண்டும், விளையாட்டுத்துறைக்கு. யார் பெற்ற பிள்ளையோ என்று இன்றைக்கு உயிர் பறி போயிருக்கிறதே, சாரிமா நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் என்று ஒரு மனசாட்சி இல்லாமல், உணர்வே இல்லாமல், உணர்ச்சியே இல்லாத பிண்டம் போல ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு இதுவரை பார்த்தது. ஆகவேதான் உங்களிடத்திலே வணங்கி கேட்டுக்கொள்கிறோம், இந்த மன்னராட்சிக்கு நாம் முடிவுரை எழுதி மக்களாட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால் இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரட்டை இலை மலர வேண்டும் என்பது உங்கள் கையிலே இருக்கிறது. இந்த போத்தநதியிலே புதுப்பட்டியிலே அண்ணன் கோபாலகிருஷ்ணன் தம்பி நாராயணன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் நடக்கிற அந்த படுகொலை நாளை எங்கே நடக்கும் என்று நமக்கு தெரியாது. இந்த அரசை நாம் ஒரு நாளும் ஆதரிக்க கூடாது என்பதற்கு நான் நியாயமான வாதத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றேன்.
தர்மத்தை காக்க வேண்டும், நியாயத்தை காக்க வேண்டும், சத்தியத்தை காக்க வேண்டும், உண்மையை காக்க வேண்டும். அது உங்கள் கையிலே தான் இருக்கிறது. நாங்கள் மேடை போட்டு பேச முடியும், மேடை போட்டு உங்களிடத்திலே சொல்ல முடியும். ஆனால் இந்த அதர்ம ஆட்சியை, அக்கிரம ஆட்சியை, காட்டு தர்பார் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற அந்த பிரம்மாஸ்திரம் வாக்கு என்கிற உங்கள் கையிலே இருக்கிற அந்த பிரம்மாஸ்திரத்திலே எதிரியை வீழ்த்த வேண்டும். புரட்சி தலைவர் எடப்பாடியாரை முதலமைச்சர்கள் அமர்த்துவதற்கு இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரட்டையிலை மலர வேண்டும், மலர வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி பத்தாண்டு தான் இன்றைக்கு தொடர்ந்து உங்களோடு மக்கள் பணியாற்றுவோம். பத்தாண்டு காலம் உங்களை பார்க்காதவர்கள் எல்லாம் இப்போது பார்க்க வருவார்கள். உங்களை நலம் விசாரிக்காதவர்கள் எல்லாம் நலம் விசாரிக்க வருவார்கள். உங்களிடத்திலே ஆதரவு கேட்டு வருவார்கள். யார் வேண்டுமானாலும் வரட்டும். ஆனால் நீங்கள் அவர்கள் வருகிற போது அவர்கள் தகுதி என்ன, தராதரம் என்ன, அவர்கள் எதற்காக என்ன நோக்கத்துக்காக வருகிறார்கள். நாங்கள் இளைஞர்களுக்கு சைக்கிள் கொடுத்தோம், வாக்குகளுக்காக அல்ல. நாங்கள் இளைஞர்களுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்தோம், வாக்குகளுக்காக அல்ல. நாங்கள் நூத்தி இருபத்தி ஒரு திருமணங்களை நடத்தினோம், வாக்குகளுக்காக அல்ல. கொரோனா காலத்திலே கபசுர குடிநீரை வீட்டு வீட்டுக்கு எங்கள் குடும்பம், எங்கள் பிள்ளைகள், எங்கள் ரத்த உறவு, ஒரு உயிர் கூட பறி போய்விடக் கூடாது என்பதற்காக கொரோனா காலத்திலே கபசுர குடிநீரும் காய்கறி தொகுப்பும் அரிசி தொகுப்பும் கோதுமை தொகுப்பும் உங்கள் இல்லங்களிலே அம்மாவினுடைய பிள்ளைகள் உங்களிடத்திலே சேர்த்தார். அப்போது நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா இல்லையா என்று கூட பார்க்காதவர்கள் இப்போது வாக்குகளுக்காக உங்கள் வாசப்படியிலே வந்து நிற்கிற போது அவர்களிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் இரட்டை இலை, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இது நமக்கு ஒரு பாடம், எச்சரிக்கை. இன்னொரு முறை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் விபத்திலே ஆட்சிக்கு வந்தாலும் இந்த தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். அவர்களை தட்டி கேட்கிற அந்த அதிகாரம் இடத்திலிருந்து போய்விடும். அவர்களை தட்டி கேட்க முடியாது. ஆணவத்தின் உச்சியிலே, அதிகாரத்தின் உச்சியிலே அவர்கள் குடும்பம், கருணாநிதி குடும்பம் இந்த தமிழ்நாட்டை கபிலகரம் செய்துவிடும். மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று இந்த போத்த நதியிலே இருந்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாக்களிப்பில் இரட்டை இலை, வெற்றி பெற செய்த இரட்டை இலை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்து உங்களுக்கு மகத்தான மக்கள் சேவை செய்வதற்கு அங்கே எந்த அணியும் இல்லை. ஒட்டுமொத்த அணியும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தான் இங்கே அணிவகுத்து இருக்கிறது என்பதை சொல்லி இந்த